Vijay யோட குற்றச்சாட்டு தொடர்ச்சியா திமுகவை குறி வச்சே இருக்கேன் சார், அதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
நான் ரொம்ப கவனிக்கல. அவர் பேட்டி கொடுத்ததா எனக்கு தெரியல, அதனால பேட்டி கொடுத்தாருன்னா கவனிப்பேன்.
நேத்து கொடுத்த அறிக்கை அது.
நான் அவர் அறிக்கையை கவனிக்கிறதுல பேட்டி கொடுத்தா கவனிப்பேன்.
சார், நேற்று அதிமுகவில் வந்து திரு செங்கோட்டையனை தடாலடியா நீக்கியிருக்காங்க இல்லையா, அதை எப்படி பாக்குறீங்க?
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முன்பு இருந்த நிலையில இப்ப இல்லை. ஒரு பெரிய கட்சி, அதற்கென்று ஒரு ஆதரவு இருக்கிறது என்று முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் இன்றைக்கு அவர்கள் பாஜகவுக்கு ஒரு சப்சிடரியாக மாறிவிட்டார்கள். அதுக்கு மட்டுமல்ல, அந்த கட்சியிலிருந்து பல பேரை நீக்கி கொண்டிருக்கிறார்கள். முந்தி இருந்த நிலையில் அவர்கள் இல்லை என்பதுதான் யதார்த்தம்.
பீகார்ல தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சியை பிடிக்கும்னு கருத்து கணிப்பெல்லாம் சொல்றாங்க.
நிறைய கருத்து கணிப்பு வருது, மாறி மாறி சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வந்து ஒரு க்ளோஸா இருக்கும் எல்லாருக்கும். அதனால நான் இங்க இருந்துட்டு முழுசா கருத்து சொல்ல முடியாது. ஆனா எங்களுடைய கூட்டணி வெற்றி பெறும் என்று நான் நம்புகிறேன்.
பீகாரிகள் வந்து தமிழ்நாட்டில் வந்து திமுக அரசால் துன்புறுத்தப்படுகிறாங்க பிரதமர் மோடி பீகார்ல சொன்னதையும் இங்க வந்து அண்ணாமலையும் தமிழிசை சவுந்தரராஜனும் ஆதரிக்கிறாங்க. ஆமா, அது உண்மைதான், அவர் சொல்றதுல மாற்றம் இல்லை.
இதை விட ஒரு அப்பட்டமான பொய் இருக்க முடியாது. பீகார், உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட், பெங்கால், ஒரிசா, அங்கிருந்து மாநிலத்திலிருந்து பல பேர், பல லட்சம் பேர் தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வராங்க. அவங்க வர்றதை நான் வரவேற்கிறேன். அவர்கள் வராவிட்டால் இங்க பல ப்ராஜெக்ட் இங்க நடத்த முடியாது. குறிப்பாக கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட் எல்லாம் அவங்க இல்லாம பண்ண முடியாதுன்னு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அவர்களுக்கு அங்க வேலை கிடைக்கிற, இங்க வந்து வாழ்வாதாரம் கிடைக்குதுன்ற நம்பிக்கையில தான் அவங்க வந்துட்டு வேலை செஞ்சுட்டு போறாங்க. இது வரைக்கும் அவர்களுக்கு ஏதாவது துன்புறுத்தல் ஏற்படுத்தியிருந்தால் திரு அண்ணாமலை அவர்களும் வானதி அவர்களும் ஏதாவது ஏற்கனவே ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் இல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இதெல்லாம் இந்த மாதிரி போகஸான ஒரு குறுகிய மனப்பான்மையோடு இப்ப அடுத்த வாரம் பீகார்ல தேர்தல் நடக்க போறதுன்றதுக்காக இதை சொல்கின்ற ஒரு பொய்யான தகவலை பிரதமர் சொல்லியிருப்பது எனக்கு மிகவும் வருத்தம் அளிக்கிறது.
எஸ்ஐ.